இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டுடன் நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன், டென்மார்க் செய்தி. டென்மார்க் செய்தி. டென்மார்க் மன்னர் பெரடிக்சன் அவர்களும் பாரியார் மேரி அவர்களும் லிதுவேனியாவுக்கு பயணம் செய்திருந்தனர். அவர்கள் அங்கு சென்று மறுநாள் அவர்கள் விருந்தின் போது அவர்களுடைய திருமணத்தின் போது அணிந்திருந்த வைர நெக்லஸையும் அவருடைய மன்னர் அவர்கள் அவர் அணிந்திருந்த தலைப்பாகை, வைரம் பதித்த தலைப்பாகையும் அணிந்திருந்தார். இது டெனிஸ் அரச குடும்பத்தின் பல நெகிழ்ச்சியான நினைவுகளை மீண்டும் கொண்டு வந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. டென்மார்க் மன்னர் பெரடிக்சன் அவர்களும் அவருடைய பாரியார் மேரி அவர்களும் இப்போது அங்கிருந்து வந்த பின்னர் ஆஸ்திரேலியா செல்ல திட்டமிட்டிருக்கிறார்கள். இது இதற்காக டென்மார்க்கின் துணை பிரதமர், வெளியுறவு அமைச்சரும் மற்றும் காலநிலை எரிசக்தி பயன்பாடுகள் அமைச்சர் அவர்களும் ஒரு ஒரு குழு ஒரு குழுவாக செல்ல இருக்கிறார்கள். இது வந்து டென்மார்க்குக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் வலுவான கலாச்சார, பொருளாதார, வெளியுறவை கொள்கைகளின் அடிப்படையில் இந்த அரச முறை பயணமாக செல்ல இருக்கிறார்கள். மேலும் டென்மார்க்கில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று அங்கு ஒரு புதிய சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது நாடு கடத்த அனுமதிக்கும் சீர்திருத்த சட்டமாகும். அதன் அதன்படி அந்த கடுமையான குற்றம் செய்பவர்களும் மற்றும் பாலியல் பலாத்காரம் செய்பவர்களும் ஒரு வருட சிறையை அனுபவித்த பின்னர் அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள். இங்கிலாந்து செய்தி. இங்கிலாந்துக்கு அகதியாக வந்த ஒருவர், சூடானில் இருந்து இங்கிலாந்து வந்த ஒருவர் மூன்று மாதத்துக்கு இடையில் இருபத்தேழு வயதுடைய ஒரு பெண்ணை ஸ்கூட்ரைக்கரால் மூ இருபத்தி மூன்று தடவைகள் தொண்ணூறு செகண்டில் குத்தி அந்த பெண் மூன்றாம் நாத்து இறந்ததற்காக இப்போது முப்பது ஒன்று அன்று கிரவுண்ட் கோர்ட்டில் அவருக்கு இருபத்தி ஒன்பது வருடம் சிறை தண்டனை தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. சென்ற வார சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்களும் லண்டன் போக்குவரத்து சபையினால் குழாய் தொடரூந்து போக்குவரத்துகள் பல தடங் வழித்தடங்கள் இயங்க இயங்க மாட்டாது என்று அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அதாவது பராமரிப்புக்காக இந்த வழித்தடங்கள் மூடப்படும் என்று அறிவித்திருந்தது. இதனால் இதனை பார்த்து மக்களை செல்லும்படி தெரிவித்திருந்தார்கள். இந்து சமுத்திரத்தின் சாகோஸ் தீவுகள் பிரித்தானியாவுக்கு சொந்தமானவை. அவை இப்போது மொரீசியஸுக்கு தீவுக்கு கையளிக்க எண்ணி இருப்பதாக ஸ்டாமர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சவுத் எம்டனில் உள்ள வைத்தியசாலை ஒன்று கடந்த ஞாயிறு அன்று அதிகாலை ஐந்து மணிக்கு தீ பற்றி எரிந்த எரியது தீ பரவத் தொடங்கிய நிலையில் அங்கிருந்த இருநூறு நோயாளர்களை பத்திரமாக வெளியேற்றி இருக்கிறார்கள். அங்கிருந்த தளபாடங்கள் எரியூட்டப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் நூற்றி பத்து தீயணைப்பு படையினர் வந்து அந்த தீயை அணைத்தனர். அந்த தீ அணைக்க தீ பற்றிய நிலையில் அயலுள்ள வீதிகள் எல்லாம் மூடப்பட்டிருந்தன. அயர்லாந்தில் சர்வதேச மாணவர்களுக்கு பல் கல்வி பயிலும் வாய்ப்பு. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகையாக பத்தாயிரம் யூரோக்கள் வழங்கப்படும் எனவும், இவர்கள் ஒரு வருட பட்ட படிப்பையோ அல்லது முதுகலை பட்டத்தை படிக்கும் மாணவர்களுக்கு இது பொருந்தும். இது அயர்லாந்தின் கல்வி தரத்தை தெரியப்படுத்துவதற்கும் அறுதி திறமையுள்ள மாணவர்களை வ வரவழைக்கவும் இத்திட்டத்தை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் ஆர்வமுள்ள மாணவர்கள் இருபத்தி ஆறாம் ஆண்டு பங்குனி மாதத்துக்கு முன்னர் இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். இங்கிலாந்து பிரித்தானியாவில் இலவச கடவுச்சீட்டு பெறுவோர் குறிப்பிட்ட வயது உடையவர்களாக இருக்க வேண்டும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி அன்றும் அதற்கு முன்னர் பிறந்தவர்களுக்கு மாத்திரம் இலவசமான கடவுச்சீட்டை பெறலாம் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இந்த இந்த சட்டமானது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு முதல் இந்த சட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது கடவுச்சீட்டை பெறுவதற்கான பெறுமதி பணம் ஒவ்வொரு முறையும் உயர்ந்து கொண்டு போகிற நிலையில் இதனை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது.
இங்கிலாந்தில் காலநிலை எச்சரிக்கை பை பதினோரு மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒன்பது மணி நேரம் இந்த பனிப்பொழிவை எதிர்கொள்ளலாம் என்றும், மாசிப்பனி மூசிக்கு பெய்வது போல இரண்டாம் நாளாம் மூன்றாம் நாலாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை புதன்கிழமைகளில் இந்த மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இந்த வானிலை எரி அறிக்கையை மெட் ஆஃபீஸ், அதாவது வெஸ்ட் மிட்லேண்டுக்கு இந்த பகுதிகளில் இவை பனி பொழியலாம் என்று ஆஃபீஸ் தெரிவித்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.